ஹலோ காய்ஸ், T twenty உலகக்கோப்பை ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்குங்க. ஸோ யார் உள்ளே போக போகிறாங்க, யார் வெளியே போக போகிறாங்க, எந்தெந்த முக்கியமான அணிகள் உள்ளே போக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த உலகக்கோப்பை இந்தியா வர்சஸ் இலங்கையில் நடந்துட்டுருக்குங்க. ஸோ சரியான போட்டியாக இருக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி சரியாக தான் ஆடிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன அணிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அணிகளை வந்து அப்செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தான் வந்து உலகக்கோப்பையில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஒரு விறுவிறுப்பு இருந்தால் அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்ருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா குரூப் ஸ்டேஜில் எல்லா போட்டிகளும் முடிவுக்கு வரப்போகுது. ஒரு சில போட்டிகள் மட்டும்தான் இருக்குது. நேற்றைய போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டிங்க. ஒரு சில அணிகளுக்கு என்ன போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவுக்கு பயங்கரமான முக்கியமான போட்டி. ஆஸ்திரேலியா வர்சஸ் இலங்கை அணிகள் வந்து நேற்றைய போட்டியில் மோதினாங்க. ஸோ இந்த போட்டியில் கம்பல்சரி வந்து ஆஸ்திரேலிய அணி ஜெயிச்சாகணுன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நேற்றைய போட்டி ஸ்ரீலங்காவுக்கு எதிராக விளையாடிட்டு இருந்தாங்க. பட் நாம் எல்லாருமே எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் அங்கே நடந்தது ஒன்று. கண்டிப்பாக வந்து அசால்ட்டாக ஆஸ்திரேலியா அணி இலங்கையை அடிச்சுட்டு உள்ளே வர போகிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் கடைசி நிமிஷத்தில் அவங்கள வந்து இலங்கை அணி அடித்து நாங்கள் கெத்தாக உள்ளே போகிறோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து உள்ளே போயிருக்காங்க. ஸோ கன்னத்தில் அரைந்தது போல் ஒரு செவுள் அடித்த மாதிரி இருந்திருக்குங்க. நேற்று ஆஸ்திரேலியா வந்து ஸ்ரீலங்கா அடிச்சுது. அந்தளவுக்கு தரமான ஒரு இன்னிங்ஸை வந்து ஸ்ரீலங்கா அணி கொடுத்தாங்க. டாஸ் வின் பண்ணி நாங்கள் பவுலிங் போடுறோம். ஸோ இது எங்கள் கோட்டை, எங்கள் கிரவுண்டு, ஸோ இந்த பிச்சு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் நாங்கள் டாஸ் வின் பண்ணி பவுலிங் போகிறோன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா கேப்டன் சனுகா வந்து பவுலிங் சூஸ் பண்ணார். ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் வந்தாங்க. ஓப்பனிங் சும்மா அற்புதமாக ஆடினாருங்க. ஷேன் மார்ஸும் டிராவிஸ் ஹெட்டும் சரியான தொடக்கங்க. ஏழே ஓவர் எட்டே ஓவருக்கு நூறு ரன்னு பயங்கரமாக அடித்து நவுத்திட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆட்டம் இருக்க போகுது. ஸோ ஆஸ்திரேலியா அணி பயங்கரமாக ஸ்கோர் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ரன் மேலே போக போகுது. ஹெட்டு வந்து மீண்டும் கம்பேக் பண்ணியிருக்காரு. மிச்சில் மார்ஸும் செம்மையாக ஆடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி போயிட்டு இருந்த நிலமையில தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்துட்டுருக்காங்க. ஸோ அடி அடுத்தடுத்து விக்கெட்கள் விழ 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 ஆஸ்திரேலியா வந்து ஸ்ரீலங்கா கிட்ட அடி பணிஞ்சிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இரநூத்தம்பது ரன் போகிற ஒரு ஸ்டேஜில், ஏன்னா ஒன்பது பத்து ஓவருக்கே நூற்றி இருபது ரன் இருந்துச்சு ஆஸ்திரேலியாவது. ஸோ இப்போ போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ ஃபிஃப்டி வரும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ் வந்து கொடுத்தாங்க. செம்மையாக கம்பேக் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை வந்து திணறடிக்க வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உள்ளே வர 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 ஸ்ரீலங்கா மேட்சுக்குள்ளே வந்தாங்க. ஸோ ஸ்ரீலங்கா மேட்சுக்குள்ளே வர வர ஆஸ்திரேலியா மேட்சை விட்டு வெளியே போனாங்க அப்படின்றது கிளியராக வந்து அப்போ நமக்கு புரிஞ்சுது. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு வந்து ஆஸ்திரேலியா அணியை வந்து கட்டுப்படுத்தி நூற்றி ஐம்பது ரன்னு தான் அடிக்க வச்சாங்க. கடைசி பத்து ஓவரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரனுக்கு ஏழு விக்கெட்டை விட்டு சும்மா ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா வந்து மேட்ச் உள்ள எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கடைசியில் நூற்றி ஐம்பது ரன் நூற்றி எண்பத்தொன்று அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஸ்ரீலங்கா அணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து நிஷாங்கா செம்மையாக ஆடிட்டாருங்க. ஸோ குஷால் பெரேரா ஒரு பக்கம் ஒரே ரனில் அவுட் ஆனாலுமே இன்னொரு பக்கம் வந்து வேறு மாதிரி ஆடிட்டாங்க. குஷால் மெண்டிஸ் ஒரு பக்கம் வந்து அவருடைய கேமியோ பயங்கரமாக கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே சூப்பராக ஆடி ஸ்ரீலங்காவை வந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குஷால் மெண்டிஸும் அவுட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பக்கம் நான் இருக்கேன், நான் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிஷாங்கா ஒரு பக்கம் வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலேயே முதல் சதத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காருங்க. அது எந்த மாதிரியான டீம், உலகின் நம்பர் ஒன் ஆஸ்திரேலியா அணியவே வீழ்த்தி அந்த அணிக்கு எதிரான முக்கியமான போட்டியில் வந்து சதம் அடித்து ஸோ அவங்களோட டீமை வந்து வெற்றி பெற வைப்பது மிகப்பெரிய ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான இன்னிங்ஸை தான் நேற்று அவர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதனால் சூப்பர் எயிட் தகுதி சுற்றுக்கு ஸ்ரீலங்கா அணி குவாலிஃபை ஆகியிருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்கா வந்து ஒரு டம்மி டீம், ஸோ அவங்க வந்து பழைய டீம் இல்லை, ஸோ எப்பயும் ஆட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஒரு தரமான டீமை தான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல கம்பேக்குங்க, நல்ல குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாருமே இதில் இருக்காங்க. ஸோ நல்ல அக்ரெசிவான இன்டென்ட் வந்து இந்த டீம் கிட்ட இருக்குது. ஸோ மேபி இந்த உலகக்கோப்பையில் அவங்களும் வந்து உள்ள கப்படிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்கா பக்கம் இருந்தாலுமே இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வெளியே அஃபிஷியலாக வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே ஒரு பத்து பர்சன்டேஜுங்க. ஜிம்பாப்வே வந்து ரெண்டுக்கு ரெண்டு ஜெயிச்சு வச்சுருக்காங்க. மேபி அவங்க அயர்லாண்டுக்கு எதிரான போட்டியில் வந்து அயர்லாண்டு அவங்கள அடித்தாங்க அப்படின்னா மூணுக்கு ரெண்டாயிரம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இருக்கிற போட்டியில் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி காட்ட போகிறாங்க. ஸோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்குமே இன்னொரு ஒரு போட்டி இருக்குது. ஸோ ரன் ரேட்டும் ரொம்ப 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 முக்கியம். ஸோ ரன் ரேட்லேயும் வந்து ஆஸ்திரேலியா அணி பார்ப்பாங்க, அதுலேயும் ஒரு கண்ணு வச்சுருப்பாங்க. ஸோ எப்படி நடக்க போகுது, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க. ஸோ கடைசி கட்டத்தில் மேபி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சு அவங்க உள்ளே வரத்துக்கான ஒரு சான்சஸ் இருந்தால் அந்த டீம் கூட கப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எப்படி வேணால் நடக்கும், சொல்லவே முடியாது. ஸோ ஆஸ்திரேலியா அணி தற்பொழுது உலகக்கோப்பையிலிருந்து வெளியே போவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுடைய இன்னிங்ஸ் என்ன மாதிரி இருக்குது, ஸோ கேப்டன்சி எப்படி இருக்குது, ஸோ எந்த இடத்துல ஆஸ்திரேலியா அணி மிஸ்டேக் பண்ணாங்க, ஸோ எதனால் அவங்க வெளியே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி எந்தெந்த bowlers maybe Mitchell Starc, Pat Cummins, Josh Hazlewood இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய நிலைமையும் ஆஸ்திரேலியாவுடைய டீமுடைய அந்த பர்ஃபார்மன்ஸே வேறு மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்னொரு பக்கம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் எப்போ வரப்போகுது அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கிறது இந்த ஐபிஎலுக்காக தான். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கிறதுனால ஸோ இதுக்கான பிளான் எப்படி இருக்க போகுது, சென்னை ஸ்டேடியமில் வந்து மேட்சுகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்து C S K management C E O Kasi Viswanathan அவர்கள் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதனால் சிஎஸ்கே போட்டி சென்னையில் நடக்கும் அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ எலெக்ஷன் டேட் எப்போ வெளியிடுறாங்களோ அதை பொறுத்து தான் ஸோ ஐபிஎல் மேட்சஸுடைய ஷெடியூலும் வந்து வெளியிடுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த மாதிரியான பிளான் வரப்போகுது, ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்தெந்த போட்டிகள் வந்து எங்கே எங்கே நடக்க போகுது அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஸோ அதேமாதிரி ஆர்சிபிக்கான ஸோ பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் இன்னும் நிறைய அப்டேட்கள் வந்து வரப்போகுது. ஸோ அடுத்து வந்து பிளேயிங் லெவலில் வந்து யார் யார் இருக்க போகிறாங்க, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை வந்து எந்தெந்த டீம் வந்து செட் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு அடுத்து அப்டேட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போது சிஎஸ்கேவுக்கு ஹோம் கிரவுண்ட் சென்னை இருக்குமா அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஸோ என்ன பிளான் பண்ண போகிறாங்க, ஸோ ஐபிஎல் நிர்வாகம் என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க அப்படின்றது நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போதைக்கு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை வந்து கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. ஸோ தல தோனி அவர்கள் இந்த சீசனில் வந்து ஆடுவாரா, இல்லை விக்கெட் கீப்பிங் வந்து சஞ்சு சாம்சன் பண்ணுவாரா, மேபி இம்பேக்ட் பிளேயரில் வந்து அவர் எடுத்துகிட்டு வர போகிறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து போயிட்டுருக்கு. ரசிகர்கள் வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா தல தோனி அவர்கள் களத்தில் இருக்கணும் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த பிளானில் வந்து சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே முடிவாக இருக்குது. பட் வந்து யார் கேப்டன் பண்ண போகிறாங்க, கேப்டன்ன்றது ருத்ராஜ் தான். மேபி யார் விக்கெட் கீப்பரில் வந்து ப்ரியாரிட்டி கொடுக்க போகிறாங்க, தோனியா இல்லை வந்து சஞ்சு சாம்சனா அப்படின்றது கேப்டன் தான் வந்து டிசைட் பண்ணுவார் அப்படின்றத சிஇஓ வந்து ஓப்பனாக வந்து சொல்லி முடிச்சிட்டாருங்க. ஸோ இந்த இடத்துல ருதுராஜ் கெய்க்வாட் தான் டிசைட் பண்ண போகிறாரு. ஸோ இம்பேக்ட் பிளேயர் தோனி அவர்களா, இல்லை வந்து முழு நேர விக்கெட் கீப்பராக வந்து தோனி அவர்கள் பண்ண போகிறாரா, இல்லை சஞ்சு சாம்சன் வந்து உள்ளே வர போகிறாரா, அவரை வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண வைக்க போகிறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ எந்த பிளான் இருக்க போகுது, ஸோ எந்த பிளான் இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம தலை தோனி அவர்களே இருபது ஓவரும் விக்கெட் கீப் பண்ணால் நல்லாயிருக்குமா, இல்லை சஞ்சு சாம்சனுக்கு ஒரு புது வாய்ப்பு வந்து கொடுத்து அவரை வந்து விக்கெட் கீப்பர் பேட்ச பண்ண சான்ஸ் இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ யார் உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும், யார் களத்துக்குள்ளே இருந்தால் எல்லா டீமுக்கும் பயம் இருக்கும் அப்படின்றத உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கூடிய விரைவில் அடுத்து ஐபிஎல்லுடைய மிகப்பெரிய அப்டேட் எல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த அப்டேட் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you guys.